இது வந்து டி. ராஜேந்தர் சாரோட பாட்டு. இந்த படத்தில் வந்து எல்லா பாட்டும் அற்புதமான பாட்டு தான். இந்த பாட்டு டி. ராஜேந்தர் சார் மியூசிக்கில் வர பாட்டு. கேட்டு மகிழுங்க நண்பர்களே. வாழ்க வளமுடன். காலை வணக்கம்.
வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு. வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு. மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று. காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு. வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு. மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று. காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு. திருக்கோவில் வாசலது திறக்கவில்லை, தெருக்கோடி பூஜையது நடக்கவில்லை. தேவதையை காண்பதற்கு வழியுமில்லை, தேன்மொழியை கேட்பதற்கு வகையுமில்லை. காதலில் வாழ்ந்த கன்னி மனம் காவலில் வாடையில் கன்னி விடும். கூண்டுக்குள்ளே அலை மோதும் காதல் கிளி அவள் பாவம். கூண்டுக்குள்ளே அலை மோதும் காதல் கிளி அவள் பாவம். காதல் கிளி அவள் பாவம். காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு. வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு. மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று. காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு. மாக்கோலம் போடுதற்கு வரவில்லை, அவள் கோலம் பார்ப்பதற்கு வழி இல்லை. ஜன்னலுக்குள் நிலவு அவள் தோன்றவில்லையே, ஜாடையொலி சிந்தவள் இன்று இல்லையே. நிலவினை மேகம் அனல் மறைக்க, அவளினை யாரோ வீட்டில் தடுக்க, மேகமது விலகாதோ சோகமது நீங்காதோ, மேகமது விலகாதோ சோகமது நீங்காதோ, சோகமது நீங்காதோ. காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு. வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு, மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று. காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு, நீயும் காதோரம் போய் சொல்லு, நீயும் காதோரம் போய் சொல்லு.